வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். பூம்பாறை குழந்தை வேலாயுத சுவாமி கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுடைய திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் அறுநூத்தி இருபது மாந்தளிர்கள் போல என துவங்கும் பூம்பறை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடிலும் பூம்பறை அவர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் பூம்பறை பூம்பாறை என்ற தலத்தில் பாடப்பட்டது. இது கொடைக்கானலுக்கு மேற்க பன்னெண்டு மைல் தூரத்தில் பழனிக்கு தெற்க வராககிரி மேலே இருக்கின்ற மிக அற்புதமான தலம். பழனியிலிருந்து வராககிரி வந்து நாலு மைலுக்கு அப்பால் மலை மேலே பத்து மணி நேரம் பயணம் சென்றால் பூம்பாறை அடைஞ்சிடலாம். சுவாமி கண்கொள்ளா காட்சியாக இருப்பார். குழந்தை வேலா வேலப்பரா. இவரும் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டவர். போகர் செய்த நவபாஷாண சிலைகளில் ஒன்று தான் பூம்பறையில் இருக்க குழந்தை வேல வேலாயுத சுவாமியும் என்று நான் அறிந்து கொண்ட செய்திகளில் ஒன்று. இப்படி இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் நிறைந்த இந்த தலத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் எம்பெருமானின் திருப்பாதத்தில் பணிந்து போற்றி பாடப்பெற்ற இந்த திருப்புகழ் முருகா பொது மாதர் உறவர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தாந்ததன தான தாந்த தனதான தாந்த தனதான தனதான என்ற அற்புதமான சந்த குறிப்பு. மாந்தளிர்கள் போல வேய்ந்த உடல் மாதர் வாந்தவியமாக முறை பேசி வாஞ்சை பெரு மோக சாந்தி தர நாடி வாழ்ந்த மனை தேடி உறவாடி ஏந்த முலை மீது சாந்து பல பூசி ஏங்கும் இடைவாட விளையாடி ஈங்கிசைகள் மேவ லாஞ்சனை இல்லாமல் ஏய்ந்த விலை மாதர் உறவாமோ பாந்தள் முடி மீது தாந்ததிமி தோதி தான் ஜெகன சி ஜே ஜே என தான் செகன ஜே ஜே என ஓசை பாங்கு பெரு தாளம் ஏங்க நடம் ஆடு பாண்டவர் சகாயன் மருகோனே பூந்தளிர்கள் வீறு வேங்கைகள் பலாசு பூங்கதலி கோடித்திகள் சோலை பூந்தடம் உலாவு கோம்பைகள் குலாவு பூம்பறையின் மேவு பெருமாளே. மாந்தளிர்கள் போல வேய்ந்த உடல் மாதர் வாந்தவியமாக முறை பேசி. வாந்தவியம்னா பாந்தவியம், நம்ம வட்டார மொழி வழக்கு பாந்தவியமா பேசுறாங்க அது மாதிரி. அதாவது மாந்தளிர் போல நிறமுள்ள தோலால் மூடப்பட்ட உடலை உடைய மாதர்கள் அத்தான் மாமா என்னும் உறவெல்லாம் உறவு முறையாக முறைபேசி காட்டும். முறைபேசினா அத்தான் என்னும் உறவு கூறுதல். இதற்கென திருப்பூர்ல படிச்சிருக்கோம் அல்லது படிக்க போறோம். இது அத்தான் என்னும் உறவு கூறுதல். இது இது வந்து திருப்பூர்ல ஒன்று இருக்கு, ஒரு திருப்பூர்ல இருக்கு, அது இனிமே படிக்க போறோம். அடுத்தது வாஞ்சை பெரு மோக சாந்தி தர நாடி வாழ்ந்த மனை தேடி உறவாடி. விருப்பமானது பெருத்த மோகத்துக்கு சாந்தியை அமைதியை தர வேண்டி அப்பொது மகளிர் வாழ்ந்த வீடுகளை தேடி அவர்களோடு உறவாடி ஏந்து முலை மீது சாந்து பல பூசி ஏங்கும் இடை வாட விளையாடி உயர்ந்து நிற்கும் கொங்கை மேல் சந்தனமாகிய பல நறுமணங்களை பூசி இழைத்து நிற்கும் இடை ஒடுங்க விளையாடி பின்னர் ஈங்கிசைகள் மேவ லாஞ்சனை இல்லாமல் ஏய்ந்த விலை மாதர் உறவாமோ. ஈங்கிசை ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். லாஞ்சனைனா லச்சை, ஈங்கிசைகள்னா இம்சைகள், உபத்திரவம் உண்டாக லச்சை இல்லாமல் பொருந்திய விலை மாதர்களின் பொதுமகளின் உறவு நன்றா, உறவு கூடாது என்றபடி முதல் பகுதியை முடிக்கிறார். இரண்டாவது பகுதி என்ன? பாந்தல் முடி மீது தாந்ததிமி தோதி தான் ஜெகன ஜே ஜே என ஓசை பாங்கு பெரு தாளம் எங்க நடமாடு பாண்டவர் சகாயன் மருகோனே. பாம்பின் முடியின் மேல் தாந்திதிமி தோதி ஜே ஜே என்னும் ஓசையை அழகாக தருகின்ற தாளம் ஒலிக்க நடமாடுகின்ற பாண்டவர் துணைவனாம் ஸ்ரீ கிருஷ்ணபிரானுடைய திருமாலின் மருகனே. அடுத்தது பூந்தளிர்கள் வீறு வேங்கைகள் பலாசு பூங்கதலி கோடி திகழ் சோலை பூந்தடம் உலாவு கோம்பைகள் குலாவு பூம்பறையின் மேவு பெருமாளே. அழகிய தளிர்கள் விளங்கும் வேங்கை மரங்களும் புன புனமுறுக்கு மரங்களும் அழகிய வாழை மரங்களும் கோடிக்கணக்காக நிரம்ப விளங்கும் சோலையும் அழகிய குளமும் உலவித்திரியும் கோம்பை நாய்களும் திகழும் பூம்பறையில் வீற்றிருக்கும் பெருமாளே விலைமாதர் உறவாமோ. இப்ப இந்த பாடல்ல பாந்தன் முடி மீதுங்கிறது, பாந்தன்னா அரவு, அரவின் மீது கண்ணபிரான் நடனம் செய்த சொல்றார். அடுத்தது கோம்பைகள். அதுக்கு முன்னாடி இந்த பாந்தன் முடி மீது அப்படிங்கிறதுக்கு பெரியார் பெரியாழ்வார் திருமொழியில் அற்புதமான ஒரு மேற்கோள். கானக மாமடுவில் காழியன் உச்சியிலே தூய நடம்பயிலும் சுந்தர என் சிறுவாம்பர். அதே தான் இங்க குருநாதர் சொல்றார் ரொம்ப அற்புதமா. பாந்தன் முடி மீது தான் திதிமி தோதி ஜே ஜே தான் திதிமி தோதி தான் ஜெகன ஜே ஜே என ஓசை பாங்கு பெரு தாளம் ஏங்க நடமாடு பாண்டவர் சகாயங்கள். அடுத்தது கோம்பை. கோம்பைனா கோம்பைனா தேங்காயோட தேங்காய் போன்ற பொருள்களுடைய மேலோடு. இங்கு உலாவை இங்கு கோ உலாவு கோம்பைகள் குலாவு அப்படின்னு வருவதனால இப்போ கோம்பைக்கு ரெண்டு பொருள் சார். ஒன்று வந்து கோம்பைனா தேங்காயோடைய மேலோடு, இன்னொன்று கோம்பைனா நாய். இப்போ இந்த இடத்துல எப்படி வார்த்தை அமைச்சிருக்கார பொறுத்து தான் பொருள் சொல்ல முடியும். உலாவு கோம்பைகள் குலாவுங்கிறார். அப்படி வர்றதுனால கோம்பைங்கிறது கோம்பை வகை நாயை குறிக்கலாம். கோம்பை நாய்கள் வந்து மதுரை மாவட்டம் கோம்பை என்னும் ஊரில் உள்ள பெரிய இந்த செந்நிற நாய்கள் காவல் காப்பதில் தேர்ச்சி பெற்றது. அதனால அதை சொல்லலாம். ரெண்டாவது பூம்பறை, அதாவது கணவாய் தொடக்கத்தின் சமபூமியில் உள்ள ஒரு ஊர். மேலை பழனி கிராமங்களில் முக்கியமானவற்றில் அது ஒன்று. முருகவேலுக்கு விசேஷமான திருக்கோயில் கொண்டது. அந்த தலத்தில் வீட்டிற்கும் பெருமாளை கேட்கிறார், விலைமாதர் உறவு ஆமோ என்று கேட்டுக்கிறார். மாந்தளிர்கள் போல வேய்ந்த உடல் மாதர். எப்படி ஆரம்பிக்கிறார்? பெண்கள் உடல் மாந்தளிர் போல பளபளப்பாகவும் சிவப்பா அழகா மென்மையா இருக்கும். பாந்தவியமாக பேசி அந்த உடலை வச்சுக்கிட்டு பாந்தவியம் சொல்லிதான் வாந்தவியம் வந்துச்சு. பாந்தவியம்னா உறவு முறை, அதாவது பாந்தவியம். பாந்தவியம்னா பாந்தவியம் நமக்கு தெரியும். இந்த உறவு முறை பந்துகள் போல அத்தான் வாருங்கள் மாமா வாருங்கள்னு கூறி அவர்கள் அழைச்சு உபசரிப்பாங்க. அத்தான் எனக்கு ஆசை கூட்டி தயங்க வைத்தாய் என பேசி மூக்கை சொரிந்து அக்கால் ஒரு கா ஒரு காலம் இயக்கற்று இருந்தீர் இளையாசை என்பார். அச்சா இருக்காணி திருப்பூர்ல. அடுத்தது ஈங்கிசை மேவ. ஈங்கிசைனா இம்சை. ஈங்கிசை உற்ற வலக்குண மட்டைகள்பார் கூந்தல் திருப்பூர்ல. லாஞ்சனை இல்லாமல், லாஞ்சனைனா லஜ்ஜை, வெக்கம். அதாவது செய்யத்தகாத காரியத்தில் ஈடுபடுவதில் மனுஷனுக்கு வெக்கம் இருக்கணும். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதருடைய தொழிலுங்கிற வள்ளுவர். பாந்தல் முடி மீது நடமாடு. கண்ணபிரான் காளிங்கனுங்கிற அரவத்தை அடக்கி அதனால் மக்களுக்கு கொடுமை உண்டாகாதவன்னா ஒடுக்கி அதன் மகுடத்தின் மீது பாதமலர் வைத்து நடனமாடினார். மனம் என்ற பாம்பு ஐந்து புலன்கள் வழியே நஞ்சை கக்குது. எனவே ஐம்புலங்களின் ஐம்புலங்களாகிய படங்களை விரித்து ஆடுகின்ற மனப்பாம்பை நாமும் அடக்கி ஒடுக்கி ஆள வேண்டும் என்பதுதான் இந்த வரியுடைய தத்துவ குறிப்பு, உட்குறிப்பு. கோம்பைகள் குலாவு, காவல் நாய்களாக உலாவுகின்ற ஜாதி நாய்கள் கோம்பை நாய்கள். பூம்பறை கொடைக்கானலுக்கு மேற்கே எட்டு தலை எட்டு கல் தொலைவில் உள்ள அற்புதமான தலம். இங்கு அமர்ந்து அருள்பாலிக்கும் பெருமாளை கேட்கிறார். பூம்புரை பூம்பாறை அல்லது பூம்பறை மேவு முருகா பொதுமகளிர் உறவாமோ உறவாகாது ஆகாது காப்பாற்றுவா என்று எம்பெருமானம் வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனியம்பதி உரை பெருந்தகையின் திருப்பாத்திரம் பூம்பறை அமர் குழந்தை வேலாயுத சுவாமி திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் குருநாதர் அருணா பெருமாள் திருடே சரம் சம்சரம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.